Tamilnadu அரசு மத்திய அரசிடம் எந்த உதவியும் கேட்கவில்லை. நிர்மலா சீதாராமன் தாமாக முன்வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் பேசி தேசிய பேரிடர் மீட்புப் படை ஹெலிகாப்டர் உள்ளிட்டவற்றை அனுப்பி வைத்தார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. இன்று மாலை பாபாநாசம் பகுதியில் நடைபெறும் என் மண் என் மக்கள் பயணம் செல்வதற்காக திருச்சி விமான நிலையம் வந்தார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த Tamilnadu பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசிய போது, திருச்சி விமான நிலைய புதிய முனைய திறப்பு விழாவுக்கு பிரதமர் மோடி வர வாய்ப்பு உள்ளது. ஆனால் இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரவில்லை. வடமாநில தொழிலாளர்கள் குறித்து திமுகவினர் பல கருத்துக்களை ஏற்கனவே கூறியுள்ளனர். மீண்டும் அது சர்ச்சையாக்கப்படுகிறது. அகில இந்திய அளவில் இந்திய கூட்டணியில் உள்ள முரண்பாடுகளை காட்ட பழைய வீடியோவை யாரோ ஒருவர் மீண்டும் பதிவிட்டுள்ளார். திமுகவினர் உத்தரப்பிரதேசத்தை மோசம் என்கிறார்கள். ஆனால் இன்று அது பொருளாதாரத்தில் இரண்டாவது இடத்துக்கு வந்துள்ளது. இரண்டாவது இடத்திலிருந்து Tamilnadu மூன்றாவது இடத்துக்கு சென்றுள்ளது. மத்திய அரசின் நிவாரணம் நிச்சயமாக மழை வெள்ளம் பாதிப்புக்கு நிவாரணம் வழங்கும். மழை வெள்ள பாதிப்புகளை மீள உற்பத்தி திறனை Tamilnadu இல் அதிகப்படுத்த வேண்டும். மழை வெள்ள பாதிப்புக்கு மத்திய அரசுதான் காரணம் என தொடர்ந்து மத்திய அரசு மீது குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தால் அடுத்து வரும் வெள்ளத்திலிருந்து தப்பிக்க முடியாது. மழை வெள்ளம் வருவதற்கு முன்பே Tamilnadu அரசு மத்திய அரசிடம் எந்த உதவியும் கேட்கவில்லை. நிர்மலா சீதாராமன் தாமாக முன்வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் பேசி தேசிய பேரிடர் மீட்புப் படை ஹெலிகாப்டர் உள்ளிட்டவற்றை அனுப்பி வைத்தார். Tamilnadu அரசு தேவையில்லாமல் மத்திய அரசு இது பழி சுழற்றி வாய் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் நேரடியாக மழை வெள்ள பாதிப்புகளை பார்க்க வராவிட்டாலும் அவர் என்ன வேலை செய்ய வேண்டுமோ அதை செய்து வருகிறார் என்றார்.
ஆனால் நம்முடைய இங்கே திருச்சி விமான நிலையத்தினுடைய புது கட்டிடம் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலே நம்முடைய மத்திய அரசு கிட்டத்தட்ட அந்த வேலையெல்லாம் முடித்து விட்டு நம்முடைய நாட்டு மக்களுக்கு அர்ப்பணம் பண்ணுறாங்க, தமிழக மக்களுக்கு அர்ப்பணம் பண்ணுறாங்க. இப்போ இருக்கக்கூடிய விமான நிலையத்தை விட ஐந்து மடங்கு பெரிய ஒரு விமான கட்டிடம் அது. குறிப்பாக திருச்சி வந்து நாம் எல்லோருமே அதிகமாக நினைக்கிறது ஒரு இன்டர்நேஷ்னல் ஹப்பாக மாறணுங்கிற எதிர்பார்ப்பு பல பேர்த்துக்கு இருக்குது. கரெக்டான பொசிஷனில் இருக்குது. இது வந்து குறிப்பாக இந்த மிடில் ஈஸ்ட் சிங்கப்பூருக்கு மத்தியில் ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் ஹப்பாக வரணும், அதுக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த புதிய கட்டிடத்தை அர்ப்பணிப்பதற்கு இன்னும் அஃபிஷியலாக நமக்கு எதுவும் வரல. அர்ப்பணிப்பதற்கு ஜனவரி இரண்டாம் தேதி இரண்டாம் தேதி பிரதமர் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது. அவங்க அஃபிஷியலாக சொன்னால் தான் நம்ம அஃபிஷியலாக சொல்ல முடியும்னா அதற்கான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக வந்து இன்றைக்கி எல்லாமே வேலை கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. அது நடக்கும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும், பிஎம் வேகமாக வருவாங்கன்னு. ஸோ அஃபிஷியலாக ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆனோடனே நாங்கள் சொல்லிடுறோம்.